Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வாழைப்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும், வாழைப்பழம் என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்களுக்கு நல்லது. வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. இது கண்களோட ஆரோக்கியத்துக்கு முக்கியமான சத்து தான். கண் மருத்துவ குழுக்கள் நடத்திய ஆய்வு ஒன்றில் வாழைப்பழத்தை தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோன்னா வயதான காலத்தில் சந்திக்கக்கூடிய கண் தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நினைவாற்றல் மேம்படும். உங்களுக்கு ஞாபக மருதி அதிகம் ஏற்படுறதா உணர்றீங்களா? அப்படின்னா தினமும் வாழைப்பழத்தை சாப்பிடுங்க. இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றதுனால அது மூளைக்கு சீரான இரத்த ஓட்டத்துக்கு உதவி புரியுது. மூளையில் இரத்த ஓட்டம் சிறப்பாக இருந்துச்சுன்னா ஆக்சிஜன் மூளைக்கு திறம்பட சென்றடையும். இதன் விளைவா நினைவாற்றலும் மேம்படும். மலச்சிக்கலை போக்கும். நிறைய பேர் மலச்சிக்கல் பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு வர்றாங்க. இதுக்கு முற்றுப்புள்ளியே வைக்க முடியாதா அப்படின்னு பலரும் ஏங்குறது உண்டு. அவங்கெல்லாம் வாழைப்பழம் சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இது ஜீரண பிரச்சனையை போக்குறதோட மலச்சிக்கல் ஏற்படாமலும் தடுத்துரும். இரத்த சோகையை தடுக்கும். வாழைப்பழத்தில் விட்டமின் பி சிக்ஸ் அதிகமாக இருக்கு. இரும்பு சத்தும் நிறையவே இருக்கு. இது ரெண்டும் ஹீமோக்ளோபின் அளவை நேரடியாக இன்க்ரீஸ் பண்ணி ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் அளவை மேம்படுத்த உதவி புரியுது. இரத்த சோகையை சரி செய்யறதுக்கும் வாழைப்பழம் பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். அல்சருக்கு நல்லது. இன்னைக்கு நம்மள பலரும் அல்சர் பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு வர்றோம். ஆனால் வாழைப்பழத்தை சாப்பிட்றதன் மூலமாக அல்சர் பிரச்சனையை தடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஏன்னா இந்த வாழைப்பழத்தில் புரோட்டீஸ் தடுப்பான்கள் இருக்கு. இது வயிறோட சுவர் தடிமனாவதை ஊக்குவிச்சு புண்கள் ஏற்படுறதை தடுக்குது. இந்த வாழைப்பழம் இருக்குல்ல, அது இரைப்பை புற்றுநோயோட அபாயத்தை கூட குறைக்குது. இந்த வீடியோவில் வாழைப்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.